வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் என்ன பார்க்கலான்னா, நம்ம அனைவரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு கிழங்கோட முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாம். என்ன கிழங்குனா சர்க்கரைவள்ளி கிழங்கு. சர்க்கரைவள்ளி கிழங்கு இனிப்பாக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்ம ருசிக்காக மட்டும் இல்லாமல் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக நாம் சேர்த்துக்கிட்டு வரணும். இதில் இருக்க மாவு பொருள் வந் இனிப்பு சுவையை மட்டும் நமக்கு தரது இல்லாமல் இதில் நம்ம உடலுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. முக்கியமாக இதில் விட்டமின் பி சிக்ஸு அதிகமாக இருக்குது. இந்த பி சிக்ஸ் வந்து உடம்புல ஏற்படுற அந்த செரிமான பிரச்சனையாக வந்துட்டு சரி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இதய நோயை ப இதய நோயிலிருந்து நம்மளையே காக்கிறது இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு. இரத்த அணுக்கள் உருவாகிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம வெள்ளை மற்றும் சிவப்பு இரத்த அணுக்கள் உற்பத்தியை வந்துட்டு அதிகரிக்க செய்ய அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணியாக அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குளிர்காலத்தில் நம்ம அந்த ட்ரைனஸ்ஸு, அந்த ஸ்கின்ல வர அந்த வறட்சி இதையெல்லாம் போக்குறதுக்கும் சர்க்கரைவள்ளி கிழங்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் மனப்பிரச்சனையான மன அழுத்தத்துலேருந்து நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுதுன்னு ஆய்வுகள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரைவள்ளி கிழங்குல அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து இருக்க இருக்கிற காரணத்தினால இது நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்ற ரொம்ப உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சீராக்க உதவுது. விட்டமின் டியும் சூரிய ஒளியில் கிடைச்சாலும் அதை கிடைக்கிற இதை உட்கிரகிக்கிறதுக்கு தேவையான ஆற்றல் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்குது அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. இதில் இருக்கிற விட்டமின் ஏ வந்து சிறந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது. அதனால் என்ன ஆ என்னென்னா அனைத்து வகையான புற்றுநோய்க்கும் எதிராக போராட உடம்பை தூண்டுது. புற ஊதா கதிர்லேருந்து பாதுகாக்குது. புதிய செல்கள் வந்து சேதாரம் அடையாமல் இருக்கிறதுக்கு இந்த பாதுகாக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. இதை வந்து நம்ம வேக வைத்தோ இல்லை நெருப்பில் சுட்டு இல்லை சிப்ஸு தயாரித்து இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா அதில் இருக்க சத்து வந்து நம்ம உடம்புக்கு முழுதும் கிடைக்கும். இல்லை அதை நல்லா நம்ம இப்போ காய் சீவுறதுல துருவி நம்ம பொரியல் செய்கிற மாதிரி செஞ்சும் கூட எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு தாளித்து விட்டு உப்பு காரம் போட்டு அந்த துருவலை நல்லா வணக்கி விட்டு ச கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் மிகவும் பிடித்த ஒரு பொரியலாக அது இருக்கும். அதனால் சர்க்கரைவள்ளி கிழங்கு கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். நன்றி.